ஓம். சாந்தோக்கிய உபனிஷத்தில் அத்தியாயம் 7. இதில் 26 கண்டங்கள் உள்ளன. நாம் இதுவரை 15 கண்டங்களிலே 15 படிநிலைகளிலே நாரதருக்கு சனத்குமாரர் எவ்விதம் பிரம்மத்தை அறிமுகப்படுத்துகிறார். இதுவல்ல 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 என்று 15 பொருட்களை இதுவல்லன்னு சொல்லிவிட்டு பிராணனை முடிந்து அதற்கப்புறம் வேறு என்ன இருக்குன்னா பிரம்மம் இருக்கிறது, அது பூமா என்று அவர் சொன்னார். அதை அறிந்து கொள்வதற்கு ஒருவன் 7 பண்புகளை வைத்திருக்க வேண்டும். அந்த பண்புகளை இப்பொழுது அதையும் பார்த்தோம். 15 படிநிலைகளில் பிரம்மத்தை அறிமுகம் செய்து அவற்றையெல்லாம் பிரம்மம் அல்ல, அதையும் தாண்டி நுட்பமானது என்று அவர் சொல்லி வைத்தார். அடுத்து இன்னொரு 5 தத்துவங்களை அவர் சொல்லி, இந்த தன்மை ஒருவனுக்கு இருந்தால்தான் அவனுக்கு அந்த பிரம்மம் பிடிபடும் என்று அவர் சொல்கிறார். முதலில் அவனுக்கு முக்தி அடைய வேண்டும் என்ற ஆசை வேண்டும், வைராக்கியம் மனதில் இருக்க வேண்டும். இந்த உலகம் தருகின்ற சுகம் நிரந்தரமற்றது. நிரந்தரம் என்று எதையாவது ஒன்று தேடினால் அது எதுவாக இருக்க முடியும் என்று அவன் தேடி பார்க்கிறான். நட்பு நிரந்தரமாக இல்லை, உறவுகள் நிரந்தரமாக இல்லை, உடல் நிரந்தரமாக இல்லை, புகழும் இல்லை, பொருளும் இல்லை, எந்த சுகமும் நிரந்தரமாக இல்லை. மேலுலகம் சென்றாலும் புண்ணியம் தேர்ந்தவுடன் கீழே வந்துவிட வேண்டியிருக்கு. எதுவுமே நிரந்தரம் இல்லை என்றார். கடவுள் மட்டும்தான் நிரந்தரமானவர் என்றால், நான் கடவுள் நிலையை அடைய வேண்டும், நிரந்தரத்தன்மை எனக்கு வேண்டும், அது எப்படி அறிவது, அதை அடைவது எப்படி என்று ஓரளவுக்காவது அவனுக்கு அந்த முக்தித்தன்மை, மோட்சத்தின் மீதான விருப்பம் அவனுக்கு உண்டாக வேண்டும். அது முமுட்சுத்துவம். அது அறிவதற்கு அவன் சரியான விவேக சக்தியை பெற்றிருக்க வேண்டும். அது விஞ்ஞானம் என்று பெயர். பிரித்தறியும் அறிவு அவன் இருக்க வேண்டும். அந்த அறிவை பெற்ற பிறகு எதையுமே விசாரம் செய்து தான் அறிய வேண்டும் என்று அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். விசாரிக்காமல் எந்த உண்மையையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுபடி விசாரிக்கும் செய்யும் பொழுது அந்த விசாரணை செய்து உண்மை தெரியும் வரை விசாரணையில் நீடித்திருக்கணும்னா சிரத்தா நமக்கு வேணும். அந்த அறிகின்ற அறிவின் மீதும் சாதனத்தின் மீதும் நமக்கு நம்பிக்கை இருந்தால்தான் விசாரம் நிறைவடையும். நம்பிக்கை பாதியில் விட்டு விட்டோம்னா விசாரமும் பாதியில் நின்றுவிடும். முமுட்சுத்துவம் இருந்தும் விஞ்ஞானம் இருந்தும் ஸ்ரத்தா இல்லாவிட்டால் விசாரம் இல்லாமல் போய்விடும். அப்படி விசாரித்தறிந்து உண்மை என்று தெரிந்த பிறகு அவன் நிஷ்டையில் வாழ வேண்டும். அந்த நிஷ்டையில் அவன் இருக்க வேண்டும். அந்த நிஷ்டையில் இருப்பதற்கு அவனுக்கு தேவையானது புலனடக்கம், கிருதி என்று பெயர். புலனடக்கமும் மன அடக்கமும். நிஷ்டைக்கு வேண்டியது கிருதி. இதையெல்லாம் செய்வதற்கு ஒருவனுக்கு சுகம் இருக்க வேண்டும். எதில் சுகம் இருக்குதோ அதை தான் செய்வான். அவன் முமுட்சத்துவத்தில் சுகம் இருக்க வேண்டும். விஞ்ஞானத்திலும் விசாரத்திலும் ஸ்ரத்தாவிலும் நிஷ்டையிலும் கிருதியிலும் அவன் சுகத்தை காணவில்லை என்றால் அவன் எல்லாவற்றையும் பாதியில் நிறுத்தி விடுவான்.
அவனுக்கு அது தொல்லை தருவதாக இருந்தால் அது பயன்படாது. எனவே சுகம் என்பது எப்பொழுதும் ஒருவனுக்கு இருக்க வேண்டும். அந்த சுகம் இல்லாத போது இந்த மீதி இருக்கக்கூடிய ஆறும் அவனுக்கு பயன்படாது என்று 7 விதமான நல்ல பண்புகளை இந்த முமுட்சுத்துக்கு சனத்குமாரர் எடுத்து சொல்கிறார். அது நாரதருக்கு சொல்லப்பட்டது, நமக்கும் அது பொருந்தும். இனி நாம் அடுத்த கண்டத்திற்கு நாம் நுழைவோம். அத்தியாயம் 7, 16இலிருந்து 22 வரை 7 நற்பண்புகளை சொல்லி பார்த்தோம். இப்பொழுது 23வது கண்டம், 26இல் இது நிறைவடையும் அத்தியாயம். அதற்கு பிறகு நாம் 8வது அத்தியாயத்துக்கு நுழைவோம். இந்த 23 முதல் 26 வரையிலான கண்டங்களுக்கு பூம வித்யா என்று பெயர். இதற்கு முன் பார்த்ததெல்லாம் பூம அல்லது பிரம்ம பிராப்தி என்று பார்த்தோம். இப்பொழுது நாம் 23வது கண்டம் முதல் மந்திரத்தை படித்துவிட்டு அதனுடைய பொருளை பார்ப்போம். இப்பொழுது நாரதருக்கு சனத்குமாரர் பூம வித்யாவை சொல்லித் தருகிறார். பிரம்மத்தை பற்றிய உபதேசம் இப்பொழுது நடைபெறுகிறது. யோ வை பூமா தத் சுகம் ந அல்பே சுகமஸ்தி பூம ஏவ சுகம் பூமாத்வேவ விஜிஜ்ஞாசித்தவ்ய இதி பூமானம் பகவோ விஜிஜ்ஞாச இதி என்று இந்த மந்திரம். பொருளை பார்ப்போம். யோ வை பூமா தத் சுகம், எது பூமாவோ அது சுகமானது, ஆனந்தமானது என்று அவர் சொல்கிறார். சுகம் என்று நீ எதையெல்லாம் அனுபவிக்கிறாயோ அந்த சுகம் ஆக இருப்பது பூமாதான். அப்படியா? ஜிலேபி சாப்பிட்டா ஒரு சுகம் வருதுங்களே, பூமாதான். பெட்டில் படுத்து ஆழ்ந்த நித்திரைக்கு போனாக்கா சுகம் இருக்கிறதே, பூமாதான். பொழுதுபோக்காக நண்பரோடு பேசி கொண்டிருக்கும் போது சுகமாக இருக்குதே, பூமாதான் என்று சொல்கிறார். ந அல்பே சுகமஸ்தி, அல்பத்திலே சுகம் இல்லை. பூமாவில் சுகம் இருக்கிறது, அல்பத்தில் சுகம் இல்லை என்று சொல்கிறார். இப்போ அல்பம் என்றால் என்ன, பூமா என்றால் என்ன தெரிஞ்சுக்கணும். பூமாவை நமக்கு இது வரைக்கும் தெரியல, அல்பம்னால நமக்கு தெரியல. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கரர் என்ன விளக்கிறார் பார்ப்போம். ந அல்பே சுகம் அஸ்தி, அதில் சுகம் இல்லை. அப்போ ரெண்டு பொருள் இருக்குது, அல்பம், பூமா. பூமா ஏவ சுகம், பூமா மட்டும்தான் ஆனந்தம். பூமா துவேவ விஜிஜ்ஞாசி தவ்ய, எனவே உனக்கு சுகம் வேண்டும் சுகம் வேண்டும் என்று நீ சொல்வதால் அமீபா முதல் அங்கே வானிலோகத்தில் இருக்கின்ற தேவர்கள் வரை, மனிதர்கள், பட்சிகள், பூதகணங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்திலே சுகத்தை தான் நாடுகின்றன. சுகம் இல்லாததிலிருந்து விலகுகின்றன. சுகம் ஒன்றுதான் அனைத்து உயிர்களுக்கும் விரும்பத்தக்க ஒன்று. எனவே பூமாதான் சுகம் என்பதால் உனக்கு பூமாவை தெரிந்து கொள்ளதான் வேண்டும். பூமா துவேவ விஜிக்ஞாசி தவ்ய. எனவே விஜிக்ஞாசி தவ்யனா நீ அதை விசாரித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஜிக்ஞாசு அறியப்பட வேண்டும். பூமானம் பகவோ, ஏ பகவான், சனத்குமார பகவான் நாரதர் கூப்பிட்றாரு. பூமானம் விஜிக்ஞாச என்று கேட்கிறார். எனக்கு அந்த பூமாவை சொல்லிக் கொடுங்கள் ஐயனே என்று அவர் சொல்கிறார். இப்போ பூமாவை பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். எல்லா உயிரினங்களும் நாடுவது சுகமே. சாலையில் போனோம்னா விரைவாக காரெல்லாம் பறகுது, ரெட்டை சக்கர வாகனங்களெல்லாம் பறந்து கொண்டிருக்கின்றன, வானத்தில் விமானம் பறக்கிறது, கடத்தெருவில் ஜனங்கள்லாம் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, பள்ளிக்கூடம் முழுக்க பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் ஏதோ ஒரு காரியத்தில் ஈடுபடுறாங்க. எதுக்காக இதெல்லாம் இந்த மாதிரி செய்துட்டு இருக்கிறாங்க? இந்த உயிரினங்களெல்லாம் இப்படி பரபரப்பாகவும் துடிப்பாகவும் கர்மத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதே, இந்த கர்மங்களெல்லாம் என்ன கொடுக்கும்? அதுக்கு எதுக்காக இத்தனை கர்மம்? பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான், டெய்லர் தைக்கிறாரு, சமையல்காரர் சமைக்கிறாரு, பாடகன் பாடிக்கிட்டு இருக்கிறான், வியாபாரிகள் வியாபாரம் பண்ணுறாங்க, பெண்களெல்லாம் போய் கடைத்தெருவில் போய் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக இதெல்லாம் நடக்குது? ஒவ்வொரு அசைவும் எதை குறித்து என்று பார்த்தா, ஒவ்வொரு அணுவின் அசைவும், ஒவ்வொரு உயிரினத்தின் அசைவும், ஒவ்வொரு மனிதனும் அல்லது மிருகங்களும் பட்சியும் செய்வது எல்லாமே இதிலிருந்து சுகம் கிடைக்குமா என்று தான் பார்க்குறாங்க. சுகத்தை நாடி தான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றன. சுகம்னா உங்களுக்கு நான் என்னன்னு அவன் சொல்ல வேண்டியதில்லை. எல்லாருக்கும் சுகம் அனுபவித்து அதை என்னன்னு கேட்க வேண்டிய அளவில் இல்லை. சுகம் என்பதை ஆனந்தம், மகிழ்ச்சி, இன்பம் என்று எது வேணால் நீங்கள் சொல்லலாம். அது ஒரு உணர்வு. இந்த உணர்வு ஒவ்வொரு உயிரினத்துக்கிட்டேருந்தும் பிறக்குது. எங்கேருந்து பிறக்குதுன்னு பார்த்தோம்னா அதனுடைய அந்த கரணங்கிற மனதிலேருந்து பிறக்குது. மனத்தின் சுகத்தை தான் அவைகள் தன் சுகம் என்று சொல்லுகின்றன. நான் சுகமாக இருக்கிறேன் என்று சொன்னால் அவன் மனம் சுகமாக இருக்கிறது என்று அர்த்தம். மனதின் சுகம்தான் இங்கே ஆனந்தம், மகிழ்ச்சி என்று சொல்லப்படுகிறது. மனதிற்கு சுகமாக எப்பொழுதும் இருக்க முடியுமா என்று கேட்டால் அதால் இருக்க முடியாது. அது சில நேரங்களிலே சுகமாக இருந்து கொள்ளும், சில நேரத்தில் துக்கமாக இருந்து கொள்ளும். சுகம் என்பதை நாம் இன்பம், மகிழ்ச்சி, நிறைவு, திருப்தி என்று சொல்லலாம்.
அன்பு காட்டும் பொழுது சுகம் இருக்கிறது, இரக்கம் காட்டும்போது சுகம் இருக்கிறது, தன் மீது யாராவது அன்பு காட்டினால் சுகம் இருக்கிறது, தன் மீது பாராட்டி சுகம் தந்தால் நமக்கு சுகம் வருகிறது என்று பார்க்கிறோம். துக்கம் எப்பொழுது வருது? எனக்கு அன்பு காட்டவில்லை என்றால், அல்லது என்னிடம் யார் மீதாவது கோபம் இருந்தால், எனக்கு இது சுகம் தருகின்ற சூழ்நிலை இல்லாவிட்டால் அப்படி எனக்கு கோபம் வருகிறது. இந்த மனம் ரெண்டு ஊசலாட்டல் இருக்குது. ஒன்று சுகம், இன்னொன்று துக்கம். துக்கத்தில் தான் நிறைய வெரைட்டி இருக்குது. கோபம், பொறாமை, பயம், ஏமாற்றம், அவமானம், இதெல்லாம் இந்த கருப்பு நிலையில் இருக்கக்கூடிய துக்க சமாச்சாரங்கள். இதை கருப்புன்னு வைப்போம். இந்த வெளுப்புன்னு சொல்கிறதெல்லாம் சுகம். சுகத்தில் பார்த்தோம்னா அன்பு, கருணை, தயை, இரக்கம், பரிவு, பாராட்டுதல், அப்புறம் ஓய்வு, துன்பமற்ற நிலை, இதெல்லாம் நமக்கு வெண்மையாக இருக்கிறத பார்க்குறோம். இந்த கருப்பும் வெளுப்புமாகவும் சில பேர் இதெல்லாம் கலந்த சாம்பலாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாருமே முழுக்க முழுக்க வெள்ளையில் இருப்பதில்லை, கருப்பில் இருக்கிறார்கள், இப்படி இருக்கிறாங்க. யோகிகள் கூட எதுக்கு எந்த வேலையும் செய்யாமல் குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு வனப்பிரதேசங்களிலும் அல்லது ஆசிரமங்களிலும் மறைவான இடங்களிலும் பல காலம் இருந்து பட்டினி கூட இருந்து யோகம் செய்கிறார்கள், தியானத்தில் இருக்கிறார்கள். அதிலும் கூட அதில் சுகம் கிடைக்கும் என்றனால்தான் அது பேர் யோகானந்தம் என்று பெயர். மனிதர்களெல்லாம் உலகத்தில் தின்பண்டங்கள் மூலம், உணவு, உடை மூலமும், வாழ்கின்ற இடத்தின் மூலமும், சுற்றுச்சூழல் மூலமும் கிடைக்கிறதெல்லாம் விஷயானந்தம்னு பேர். அது விஷயங்களிலிருந்து கிடைக்கின்ற ஆனந்தம். இது யோகத்திலிருந்து கிடைக்கின்ற ஆனந்தம். நிறைய பேர் யோகமும் செய்வதில்லை, இந்த விஷயங்களையும் சாப்பிட்றதில்ல, எப்பவுமே புஸ்தகம் படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, உபனிஷத்து படிச்சுட்டே இருக்காங்க, அல்லது விஞ்ஞானத்தை படிச்சுட்டு இருக்கிறாங்க. அது சாஸ்திரானந்தம். ஆனந்தங்கள் எல்லாமே மனதிற்குத்தான். மனம் சாஸ்திரத்திலிருந்தும் ஆனந்தம் அடையலாம், விஷயங்களிலிருந்தும் அடையலாம், யோகத்திலும் இருந்தலாம், அல்லது நித்திரையிலும் இருந்தும் அடையலாம். இந்த மனதிற்கு எப்பொழுது சுகம் ஏற்படும் என்றால் அதனிடம் ஒரு நிறைவு என்கின்ற உணர்வு வரும்பொழுது அது அடையும். ஆனால் மனம் நீண்ட நேரம் நிறைவாக இருக்காது, அது தீர்ந்து போகும். கொஞ்ச நேரம்தான் அதில் பாத்திரம் இருக்கும், வெயிலில் காஞ்சி போயிடும், தண்ணீர் வற்றி போகும். இப்படி தான் அந்த மனமும் வெகு சீக்கிரத்திலேயே நிறைவை இழந்துவிடும். நிறைச்சி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும்போது பார்த்தோம்னா அது காலியாக இருக்கும், பாதி குறைஞ்சிருக்கும். இப்படி மனம் எப்பொழுதுமே நிரந்தரமாக நிரப்பிக்கொள்ளவே இருக்க வேண்டும்ங்கிற ஒரு பாத்திரமாக இருக்கிறது. அட்சய பாத்திரத்தில் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த மனப்பாத்திரத்தில் போட போட குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட மனதை ஒருவன் எப்பொழுதும் ஆனந்தமாக சுகமாக வைத்துக்கொள்ளணும்னா அதுக்கு ஏகப்பட்ட போராட்டம் வேணும். விஷயங்களை அனுபவிக்க வேண்டும், யோக நிலையில் இருக்க வேண்டும், நித்திரையில் இருக்க வேண்டும், சாஸ்திரங்களை படித்து கொண்டே இருக்க வேண்டும்.
சரி, ஏன் சுகத்தை இப்படி விரும்புதுங்க ஜனங்க, துக்கத்தை விரும்ப மாட்டேங்கின்றன? காரணம், எல்லா உயிரினுடைய அறிவுத்தன்மை சுகஸ்வரூபமாக இருப்பது தான். அப்படியா? இப்போ தானே சுகஸ்வரூபமாக உயிர் இருந்தால், அறிவு இருந்தால் ஏன் அது சுகத்தை நாடணும்? யாராவது கையில் பணத்தை வச்சுக்கிட்டு கடன் வாங்குவாங்களா? சர்க்கரை எங்கேயாவது தன் இனிப்பை மற்றவங்களை கடன் வாங்குமா? வாங்கும். பணம் வைத்து கொண்டிருக்கும் கூட கடன் வாங்குவான். எப்போ? தன்னிடம் பணம் இருப்பதை அறியாமல் போனால். தன்னிடம் பணம் இருக்குது அவனுக்கு தெரியாத போச்சு. அவனுக்கு அவனுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் போய் யாரோ போட்டிருக்கிறாங்க, அல்லது அந்த சொத்து அவன் பேரில் இருக்கிறது, அதை அவன் அறியாமலே இருக்கிறான். அல்லது ஒரு ராஜகுமாரன் குழந்தையிலிருந்தே வீட்டை விட்டு வெளியேறி துர்பாக்கியமாக எங்கேயோ பிச்சை எடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அவன் தன்னுடைய சொரூபம் ராஜா என்று தெரியாத ஒரு காரணத்தினால் தன்னை பிச்சைக்காரன் என்று முடிவு செய்து கொண்டதனால் அவன் துன்பப்படுகிறான். அப்போ மனம் என்ன செய்து? மனம் தன்னை பிச்சைக்காரன் என்று நினைத்து கொண்டிருப்பதனால் அது துக்கத்தில் இருக்கிறது. ஏதாவது பிச்சை பாத்திரத்தில் விழுந்த உடனே மனம் சுகமடைகிறது. அப்போ மனதினுடைய தன்மை என்ன? மனதின் சொரூபம் ஆனந்தம் பூமா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறோம். இந்த பூமா தன்மையை, ஆனந்தத்தன்மையை மனம் அடைய வேண்டியதில்லை, அறிந்து கொண்டால் போதும். பிச்சைக்காரன் ராஜாவாக மாற வேண்டியதில்லை, நான் பிச்சைக்காரன் இல்லை என்று தெரிந்து கொண்டாலே போதும், அவன் ராஜாதான் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். இப்போது ஞானம்தான் ஒருவனுக்கு பூமாவை காட்டி கொடுக்கும். ஞானம்தான் ஒருவனது தன் சொரூபமாகிய சுகத்தை காட்டி கொடுக்கும். ஞானம்தான் மனவை முழுமையாக இனிமேல் குறைவில்லாமல் நிறைத்துவிடும். ஞானத்தின் மூலம் நிறைவடைந்த மனம் எப்பொழுதும் குறைவடைவதில்லை. கர்மத்தின் மூலம் நிறைவு செய்யப்பட்ட மனம் கர்மம் முடிந்தவுடன் குறைந்துவிடும். ஆனால் எந்த மனம் ஞானத்தால் நிறைவு செய்யப்பட்டதோ, ஞானத்தால் நீதான் பூமா என்று காட்டி கொடுக்கப்பட்டதோ, அந்த மனம் என்றும் குறையாமல் குறையாத நிறைவாக ஆனந்தமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒருவன் பூமாவை தெரிந்து கொள்ள வேண்டும். பூமாவை தெரிந்து கொள்ளல, தன்னை பூமா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். மனம்தான் பூமா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மனம் எப்பொழுது பூமாவாக இல்லையோ, பூமா தான் என்று அறிந்து கொள்ளவில்லையோ, அப்பொழுது அதன் பெயர் அல்பம். எப்பொழுது அந்த மனம் தன்னை பூமா என்று தெரிந்து கொள்ளதோ அந்த நிமிஷமே அந்த அல்பத்தனம் மறைந்து விடுகிறது என்று இவ்வாறு இந்த உபதேசம் செல்கிறது. இப்பொழுது நாம் பார்ப்போம். இதற்கு முந்தைய கண்டங்களிலே 15 படிகளை தாண்டி பிரம்மத்தை அறிமுகப்படுத்தினார். அது என்னன்னு அவர் விளக்கலை. இப்பொழுது பிரம்மத்தை பற்றி பேசுகிறார் பூமா என்ற பெயரில். 7 நற்பண்புகளையும் நமக்கு கொடுத்தார். அதையும் தாண்டி இப்பொழுது சுகஸ்வரூபமான பிரம்மம் அறிமுகப்படுத்தப்படுகிறது.
நிர்குணமான பிரம்மத்திற்கு பேர் தான் பூமா. பூமா பூமா என்று பொது பேரை சொல்கிறோம். நமக்கு தெரிஞ்சது பூம் பூம் மாடு தான் தெரியும், தலையாட்டிகிட்டு இருப்போம். பூமா என்பதை நமக்கு புரிந்ததில்லை. சில பேர் பூமாதேவி என்று நிலமகளுக்கு சொல்வார்கள், மண்மகளுக்கு சொல்வார்கள். சீதாவுக்கு கூட பூமா என்று பெயர், ஏனென்றால் மண்ணில் தோன்றியவள். இதனுடைய அம்சம் என்னென்றால் பிருத்திவியாக இருப்பதும் அந்த பிரம்மம்தான் என்பதை சொல்லவே. பூ என்பது இருப்பது, எது இருக்கிறதோ அது சத்து, சத்தியம்தான் பூமா. பூமாவுக்கும் பிரம்மத்துக்கும் வேறு வித்தியாசம் கிடையாது. பூமா தான் பிரம்மம், ஆத்மா தான் பிரம்மம். எனவே பூமா தான் ஆத்மா. நான் என்று நீ சொல்லும் பொழுது அது பூமாவைத்தான் குறிக்கிறது. ஆனால் உனக்கு அறியாமையினாலே நான் என்று சொல்லும் பொழுது பூமாவினுடைய பிரதிபிம்பமாகிய அல்பத்தையே நீ குறிப்பிடுகிறாய். அங்கே உன்னை அல்பம் என்று நினைத்து கொண்டிருப்பது உன்னுடைய மனதின் தன்மையை. நீ பூமா என்று தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய சொரூபத்தை என்று நாம் இனி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பூமாவுக்கு மகத் என்றும் பெயர். மகதி. பொதுவாக மகத் என்று எதை சொல்கிறோன்னா சமஷ்டி விஞ்ஞானமய கோஷத்தை நம்ம சொல்லலாம். எல்லாருடைய மனமும் ஒட்டுமொத்தமாக தேர்த்து வைத்தோம்னா மனிதனுடைய உடம்புகளெல்லாம் ஏராளமாக இருக்குது, பிராணிகளோட உடம்பெல்லாம் ஏராளமாக இருக்குது, மரம் செடி கொடிகள், இதுக்கெல்லாம் புத்தி தத்துவம் இருக்கிறது. இந்த புத்தி தத்துவத்தெல்லாம் ஒன்றாக சேர்த்து பார்த்தோம்னா அதுக்கு பேர் மகத் என்று பெயர். அந்த மகத்தில் தான் இந்த பிரம்மத்தினுடைய சைதன்யம் பிரதிபலிக்கிறது. நாம் நம்முடைய முகம் பிரதிபலிக்கணும்னு சொன்னால் எனக்கு முன்னாடி கண்ணாடி வேணும். கண்ணாடி தான் எனக்கு முகத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு ஊடகம். அப்போது பிரம்மத்துக்கு ஒரு கண்ணாடி பத்தாது, ஆத்மாவுக்கு ஒரு கண்ணாடியின் மூலம் பிரதிபலிச்சுன்னா ஒரு புத்தி உண்டாகிறது. ரெண்டு கண்ணாடியில் பிரதிபலிச்சுன்னா ரெண்டு முகம் தெரிகிறது, ரெண்டு புத்தி உண்டாகிறது. எல்லா புத்தியும் ஒன்றாக சேர்த்து ஒரு பெரும் கண்ணாடியாக மாற்றினால் அங்கே ஆத்மா ஒன்றாக பிரதிபலிக்கும். அந்த பிரதிபலிக்கும் மகத் என்று பெயர். இங்கே ஒரு அறையில் 10 பேர் இருந்தால் அவங்க 10 பேருடைய புத்தி தனித்தனி கண்ணாடிகள். அதிலே இந்த பிரம்மம் அல்லது ஆத்மா பிரதிபலிக்கும் போது ஒவ்வொரு புத்தியும் ஒரு நான் என்ற நிலையை அடைகிறது. அது பேர் அல்பம்னு பேர். அப்போ எல்லாரிடமும் புத்தி ஆத்மாவை பிரதிபலித்தாலும் அல்பமாக இருக்கிறது. இந்த புத்தியெல்லாம் தனித்தனி கண்ணாடிகளாக இருக்கிறது. இந்த ஆத்மா ஒரே சமயத்தில் எல்லா புத்தியிலும் பிரதிபலிக்கும் பொழுது அந்த ஒட்டுமொத்த புத்திக்கு மகத் என்று பெயர். நீங்கள் சொல்கிறது என்ன சார்? நாங்கள் 10 பேர் ரூமில் இருந்தோம்னா தனித்தனியாக நாங்கள் உணர்கிறோம். ஆனால் பிரம்மஞானி தனித்தனியாக உணர்வதில்லை. அனைத்து புத்தியும் நானே என்று பார்க்கிறார். எல்லாருடைய புத்தியிலும் நானே பிரதிபலிக்கிறேன் என்று பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது அந்த எல்லா புத்தி தத்துவத்திலும் இருக்கின்றது அல்பமாக இல்லாமல் பூமாவாக மாறிவிடுகிறது. அந்த மகத்து நிரதிசயம்.
அதுக்கு ஒப்புமையற்றது, அதற்கு மேல் ஒன்று கிடையாதுன்னு சொல்லுவோம். அதிசயம்னா இதுக்கு மேலே ஒன்று கொஞ்சம் சேர்க்கலாம். நிரதிசயம்னா இனிமேல் அதை சேர்க்கவே முடியாத அளவுக்கு ஒப்புயர்வற்ற ஒரு நிலை. அந்த மகத்து காலதேச வஸ்து அபரிச்சின்னம். தனி புத்தி எடுத்துட்டோம்னு சொன்னால் அந்த புத்திக்கு ஒரு காலத்தில் ஒன்று தான் அறிய முடியும். இதை சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இதைத்தான் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. நான் இனிமேல் சொல்ல போகிறதை இதை இனிமேல் தான் கேட்கணும். எனக்கு சொல்லிக் கொடுத்ததே இந்த தற்காலிகமாக இப்போ மறந்துடணும். அப்போ புத்தியினால் அந்தந்த நிமிஷத்தில் இருக்கிறது மட்டும்தான் கிரகித்து அனுபவிக்க முடியும். அதனால் காலத்தால் அது வரம்புடையது, தேசத்தால் வரம்புடையது. தேசம்னா இந்த உடம்புங்கிற தேசத்துக்குள்ளே தான் அந்த புத்தி இருக்கும். வெளியே புத்தி, இந்த உடம்பை விட்டு வெளியே போய் புத்தி போய் பார்த்துட்டு வர முடியாது. அதனால் அந்த புத்தி தத்துவம் இந்த உடம்பு என்ற தேசத்துக்குள்ளே அது அடங்குகிறது. அது வஸ்து அபரிச்சின்னம். வஸ்துன்னா ஒரு வஸ்துவை அறிந்தால் அந்த வஸ்துவை மட்டும்தான் அறியும். அந்த இன்னொரு வஸ்து அப்படின்னா முதல் வஸ்துவை அது மறந்துவிட்டு தான் அடுத்ததை பார்க்கணும். இப்படி கால தேச வஸ்துவினால் துண்டுபட்டது புத்தி. ஆனால் ஒட்டுமொத்த புத்தியும் ஒன்றா சேர்த்தோம்னா அது நிரதிசயம், அது மகது, காலதேசத்திற்கு துண்டுபடாத அபரிச்சின்னம். பரிச்சின்னம்னா துண்டுபடுறது, அபரிச்சின்னம். அந்த அந்த மகத்துக்காகிய அந்த பிரம்ம, அந்த பூமாவுக்கு இன்னொன்று இல்லை, இன்னொன்று சொல்ல முடியாது. சார் இன்னொரு யாராவது புத்தி கொண்டாந்து உள்ளே வச்சோம்னா +1 அப்படின்னு சொல்லலாமா? நான் என்ன சொல்கிறேன், ஒட்டுமொத்த புத்தியும் சேர்த்து நம்ம பார்க்கும் பொழுது அது பிரதிபலிப்பா அது நிஜமா என்று சொல்ல முடியாத அளவுக்கு இல்லை, பிளவுபடாது. பூமா என்ற ஆத்மாவும் பிளவுபடாமல் ஒன்றாக இருக்கிறது. அந்த மகத் என்று சொல்லக்கூடிய பிரதிபலிப்பு கண்ணாடியும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. எனவே பிரதிபலிப்பும் ஏகம், அந்த பிம்பமும் ஏகம், பிரதிபிம்பமும் ஏகம், பிரதிபலிப்பும் ஏகம். அங்கே இரண்டற்ற ஒன்றாகிறது. அப்போ பிரதிபலிப்பு பிரதிபலிக்கப்படுகின்ற பிம்பம் என்று இரண்டு இல்லை என்று பார்க்கணும். அந்த நிலையிலே பூமா இன்றுண்டு இல்லாதது என்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டே ஒன்றுன்னு சொல்லிட்டு வரேன், அது கவனமாக பார்த்து கொள்ளிருங்கள். இப்பொழுது பூமாவும் அல்பமும் என்ன என்று நாம் பார்ப்போம். பூமா தத் சுகம் என்று இந்த மந்திரம் சொல்லிச்சு. இந்த பூமா அதுதான் சுகம். பூமாவுக்கு சுகம் இருக்குதுன்னு சொல்லக்கூடாது. ஒரு மனிதனுக்கு இப்போ சுகமாக இருக்கிறார் சார், ஏன் நேற்று நான் அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இந்த பூமா எப்பொழுதுமே சுகம்ன்றதுனால தத் சுகம், அது எப்பொழுதுமே சுகமாகத்தான் இருக்கிறது என்று சொல்கிறோம். ஆனால் நாம் அனுபவிக்கின்ற சுகமெல்லாம் மனதின் ஒரு அனுபவம் தான். பூமாவுக்கு சுகமே அதனுடைய தன்மை. அப்போ பூமா எங்கே இருக்குது சார்? அதை நீ கண்டுபிடி, அது உங்ககிட்டயே தான் இருக்கிறது. நீ தான் பூமா, நீ தான் மனம். மனம் என்று உன்னை கருதி கொண்டால் உன் அனுபவம், மன அனுபவம் அளவுக்குடையது. அந்த சின்ன சுகம்தான். அந்த மனம் எப்பவுமே குறைந்து போகும்னு சொன்னேன், நிறைக்கவே முடியாது. ஆனால் உன்னை பூமா என்று தெரிந்து கொண்டால் அது தத் சுகம்.
இந்த சுகம் என்ற அனுபவம் எங்கே ஏற்படுதுன்னா நம்முடைய மனதில் தான், அந்த கரணத்தில் தான் ஏற்படுகிறது. இந்த அனுபவத்தை நம்ம ரெண்டாக பார்ப்போம். ஒன்று குணரூப அனுபவம், இன்னொன்று சொரூப ரூப அனுபவம். குணரூப அனுபவம், சொரூப அனுபவம்னா என்னன்னு பார்ப்போம். பாலுக்கு ஒரு இனிமை கொடுக்கணும்னு வைங்க, அது குணரூபமாக பெற்ற இனிமை. அந்த பாலுக்கு 2-3 ஒரு சர்க்கரை கரண்டி போட்டுட்டோம்னா, ஒரு ஸ்பூன் போட்டோம்னா அதனுடைய இனிமை ஓரளவு இருக்குது. 2 ஸ்பூன் போட்டால் இன்னும் கொஞ்சம் தித்திக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த குணம் கூட்டலாம் குறைக்கலாம். அதில் பாலில் கிடைக்கின்ற இனிமையை கூட்டி குறைவதனால அது குணம் ரூபம் என்று சொல்லலாம். சர்க்கரைக்கு கூட்டி குறைக்க முடியாது. நீங்கள் எந்த கடையில் எப்போ வாங்கினாலும் சர்க்கரை ஒரே ஸ்வீட் தான் இருக்கும். இந்த இடத்துல ஒரு ஸ்பூன் போட்டால் இவ்வளோ சர்க்கரை இனிப்பு வருதுன்னா, நீங்கள் விருதுநகர்லேருந்து ஒரு சர்க்கரையை வாங்கி அங்கே இருக்கிற பாலில் ஒரு ஸ்பூன் போட்டேன் எனக்கு இனிப்பு கம்மியாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஸ்பூன் சர்க்கரைக்கு எவ்வளோ இனிப்போ எப்பொழுதும் அந்த சர்க்கரைக்கு அது குறையாமலே இருக்கும். பாலுக்கு ஒன்றா குறையலாம், 1 லிட்டரில் போட்டால் குறைஞ்சிருக்கலாம், அரை டம்ளரில் அதிகமாக தெரியலாம். ஆனால் சர்க்கரையினுடைய இனிமை சொரூப இனிமை, பாலின் இனிமை குணரூபமாக இனிமை, அது ஆகந்துகம் வந்து போவது, சேர்க்கையால் உண்டாகுது. சர்க்கரையின் சேர்க்கையினால் பெற்ற ஒரு தன்மை பாலின் இனிமை. ஆனால் சர்க்கரையின் இனிமை வேறொன்றின் சேர்க்கை அல்ல, தத் சுகம், அதுவே சுகம் என்று பார்க்கணும். இப்போ உன்னிடம் இருக்கின்ற ரெண்டு பொருளை பற்றி சொல்லப் போகிறேன். உன்னுடைய மனம் அது ஒரு கண்ணாடி, அல்லது புத்தி அது ஒரு கண்ணாடி. உன்னுடைய ஆத்மா, உன்னுடைய நிஜ சொரூபம் அது ஒன்றிருக்கிறது. அதனுடைய பிரதிபலிப்பு தான் மனதில் இருக்கிறது. மனதில் இருக்கின்றதும் நீதான், மனதில் படாமல் இருப்பதும் நீதான். அப்போ என்கிட்ட ரெண்டு இருக்குதா சார்? ஆமாம், நான் என்று நீ நினைத்து கொண்டிருன்றதில் ரெண்டு அம்சங்கள் இருக்கின்றன. யாருக்கும் இந்த ரெண்டு அம்சம் இருப்பது தெரியவில்லை. இப்பொழுது தெரிஞ்சுக்கங்க, உங்கள் மனதில் ஆத்ம அம்சமும் இருக்கிறது, அனாத்ம அம்சமாகிய அந்த கரணமும் இருக்கிறது என்று புரிஞ்சுக்கணும். கண்ணாடியும் இருக்கிறது, உன் முகமும் இருக்கிறது, கண்ணாடியில் பிரதிபலிக்கின்ற பிரதிபலிப்பும் இருக்கிறது. இப்போ கண்ணாடியில் பிரதிபலிக்கின்ற பிரதிபலிப்பை நான் என்று சொல்லுகிறாய். கண்ணாடி நீக்கிவிட்டாலும் நீ இருந்து கொண்டிருப்பாய், அதை ஆத்மா என்று சொல்லுகிறோம். அப்போ நான் என்று நீ சொல்லுவதிலே ரெண்டு அம்சங்கள் இருப்பதை யாரும் அறிவதில்லை. அதுக்கு தான் விசாரம் தேவை, விஞ்ஞானம் தேவை என்று நாரதருக்கு அவர் சொன்னார். எவனொருவனுக்கு முமுட்சத்துவமும் விஞ்ஞானமும் விசாரமும் அதற்கு பிறகு ஸ்ரத்தாவும் இருக்கணும்னு சொன்னார். ஸ்ரத்தாவுக்கு அப்புறம் நிஷ்டை வேணும், நிஷ்டைக்கு அப்புறம் கிருதி வேணும், கிருதிக்கு அப்புறம் சுகம் இருக்கணும். இத்தனை தன்மை இருந்ததுன்னா அவன் நான் என்று உணர்கின்ற உணர்விலே ரெண்டு அம்சம் இருப்பதை அவன் அறிந்து கொள்வான். ஒன்று இயங்காத அம்சமாக ஆத்மாவும், என்றும் தேய்ந்து குறைந்து தூங்கி கனவு கண்டு விழித்து கொண்டிருக்கின்ற அம்சமாக அந்த கரணம் இருப்பதை அவன் அறிந்து கொள்கிறான். இவ்வாறு பூமாவும் அல்பமும் நாம் சொல்ல விளக்கி கொண்டிருக்கிறோம்.
மறுபடியும் அதை நான் விளக்குறேன். சர்க்கரையின் இனிப்பு தான் பாலுக்கு இனிப்பை தருகிறது. பூமாவின் சுகம்தான் அந்த கரணத்தையும் சுவைக்க வைக்கிறது இப்படின்னு புரிஞ்சுக்கங்க. பூமாவை சர்க்கரையாக பார்த்துங்க, அந்த கரணத்தை பாலாக பாருங்கள். சர்க்கரையினுடைய இனிப்பு தத் சுகம், அதனுடைய சொந்த இனிப்பு. பாலின் இனிப்பு கடன் வாங்கிய இனிப்பு, சர்க்கரை போட்டால் வந்தது. அப்போது உங்ககிட்டையும் அந்த கரணமும் இருக்கிறது, பூமா என்கின்ற ஆத்மாவும் இருக்கிறது. ஆத்மாவாகிய உன்னுடைய சொரூபத்தில் எப்பொழுதும் இனிப்பு தத் சுகம், அது யாரும் கொடுக்க வேண்டியதில்லை, அது நிரதிசயம். ஆனால் உன்னுடைய மனதில் வந்து சுகம் இருக்குதே, நீ சில சமயம் நான் என் மனசு சுகமாக இருக்குங்கிறேன், அப்போ வந்து இந்த பூமா என்ற இனிப்பு அதில் போய் பட்டிருக்கு. பாலில் எப்படி சர்க்கரையை போட்டோமோ அது மாதிரி. இப்போ உன்னுடைய ஆத்மா எப்பொழுதெல்லாம் உன் மனதிலே பிரதிபலிக்கிறதோ முழுமையாக, அப்பொழுது ஒரு சுகத்தை அனுபவிக்கிறாய். இப்போ பூமாவின் சுகம்தான் மனதிற்கு கிடைக்கிறது. அப்போது மனதிற்கு கிடைக்கின்ற சுகம் அல்பம், பூமாவின் சுகமோ நிரதிசயம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கரண பிரதிபலிப்பு ஆத்மா அல்பம், பிரதிபலிப்பு காரணமாக இருக்கின்ற முக்கிய ஆத்மா அது பூமா என்று தெரிந்து கொள்ளும். இந்த அல்பத்தில் சுகம் இல்லை, அல்பே சுகம் நாஸ்தி. இந்த மனதிற்கு சுகம் என்ற தன்மையே கிடையாது. அது ஆத்மா கொடுத்தால் ஒழிய. அது இயல்பாகவே சுகம் இருக்குதுன்னா அதுக்கு சுகமும் இல்லை துக்கமும் இல்லை. ஆத்மா இருந்தால் அங்கே சுகம் இருக்கும். அப்போ ஆத்மா எப்பவுமே இருக்கலாமா சார்? உண்மையிலே ஆத்மா இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்புறம் ஏன் என்று அது வந்து சுகமாக எப்பொழுதுமே இல்லை ஆத்மா மாதிரி என்றால், இந்த கண்ணாடி எப்பொழுதுமே சுத்தமாக இருந்ததுன்னா பிரதிபலிப்பு எப்பொழுதும் சுத்தமாக இருக்கும். இந்த அந்தக்கரணம் எப்பொழுதும் சுத்தமாகவே இருந்தால் ஆத்மாவின் இனிமையும் அதில் சுத்தமாக இருக்கும். எப்பொழுது அந்த அந்தக்கரணத்திலே குப்பை கூளங்களும் கருப்பும் நிறைந்து விட்டதோ, அந்த வெளுப்பு தன்மை இல்லையோ, நான் கருப்பு வெளுப்புன்னு எதை சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? இந்த கோபம், பயம், பொறாமை இது போன்ற உணர்வெல்லாம் கருப்பு. இந்த தயை, இரக்கம், பரிவு இதெல்லாமே வெண்மைன்னு சொல்கிறோம். எப்பொழுது மனம் வெளுத்திருக்கிறதோ அந்த சமயத்திலே பூமாவின் பிரதிபலிப்பு தெளிவாக இருக்கும் பொழுது சுகம் அங்கே தோன்றுகிறது. எப்பொழுது இந்த அந்த கரணம் கருப்பு என்ற புகையால் மூடப்பட்டிருக்கிறதோ, மறைக்கப்பட்டிருக்கிறதோ, அப்பொழுது ஆத்மா அதில் பிரதிபலித்தாலும் அது தெரிவதில்லை. அப்போ மனதிற்கு சுகம் தரணும்னு சொன்னால் நீ ஆத்மாவை கொண்டு வந்து அங்கே சேர்க்க வேண்டியதில்லை. தன் மனதில் இருக்கின்ற கருப்பும் புகையும் மட்டும் நீக்கினால் போதும் என்று நம்ம புரிந்துக்கிறோம். அந்த கருப்பும் புகையும் தான் இந்த மனதை அல்பமாக்குகிறது. இந்த வெண்மைத்தன்மை மனதை நிரதிசயமான பூமாக மாற்றுகிறது. பூமாவின் லட்சணத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
பூமாவை விளக்க வாக்கிற்கு சக்தி இல்லை. பூமா எப்படிப்பட்டது யாராலும் வாக்கால் சொல்ல முடியாது. ஆனாலும் வாக்கை விட்டால் வேறு வழியும் இல்லை. மற்றவங்களால் பூமாவை விளக்க முடியாது. ஆனால் குரு விளக்கி விடுவார். ஏனென்றால் அவர் பூமாவை அவை அறிந்தவர். அறிந்தவர் அதை சரியாக சொல்லி தந்து விடுகிறார். வாக்கை தான் பயன்படுத்தி சொல்லுகிறார். ஆனால் யோசனை செய்தோ புத்தியின் மூலமோ தியானத்தின் மூலமோ ஒருவன் பூமாவை புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் அங்கே அவருடைய வாக்கு தோற்றுவிடும். ஆனால் குருவிடம் அமர்ந்து விட்டால் அவர் பயன்படுத்துகிற வாக்கு அவன் பூமாவை கண்டுபிடிக்க உதவும். இந்த பூமா எல்லாருக்கும் புதிதாக கொடுக்கப்படுவதில்லை. ஞானிக்கு பூமா கிடைத்துவிட்டது, அவன் பிரம்மத்தை அறிந்தான் அடைந்தான்னு சொல்ல முடியாது. இங்கு எல்லா உயிரினத்திற்கும் பூமா இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன் சார் அனுபவம் இல்லை? அனுபவம் இல்லைன்னு சொல்ல அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எல்லாரும் பூமாவை அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எல்லா அனுபவமும் பூமாதான் என்று தெரிந்துக்கணும். அப்போ அனுபவத்தில் பூமா இருந்தும், அனுபவத்தில் அந்த ஆனந்தமான ஆத்மா பிரம்மம் இருந்தும் அது ஏன் நமக்கு தெரியவே இல்லை? தெரியவே இல்லை. ஆனந்தமாக இருக்கும் போதெல்லாம் அதுதான் தெரிகிறது. எப்பொழுது நீ ஆனந்தம் இல்லாமல் இருக்கிறாயோ அப்பொழுதும் அது இருக்குது. அது இல்லாத நேரமே கிடையாது. உன்னுடைய அனுபவத்தில் தான் இருக்கிறது இல்லை என்ற பாகுபாடு இருக்கிறது. ஆனால் பூமா எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. அனுபவத்தில் இருக்கிறது என்ன என்றதெல்லாம் இந்த கருப்பும் வெளுப்பும் தான். மனதின் தூய்மையும் வெண்மையான மனதும் பிரம்மத்தை காட்டுகிறது, கருமையான மனது பிரம்மத்தை காட்டுவதில்லை என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதை நாம் இன்னும் சற்று இடைவெளிக்கு பிறகு விரிவாக பார்ப்போம்.